அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு gurupeyarchi பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்னாம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதாவது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அதாவது பத்தாம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல இந்த குரு பகவானுடைய பயிற்சியானது இருக்க போதுங்க. ஸோ குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்து பவர் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுடைய பார்வை குரு பகவானுக்கு இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு, நாலு மற்றும் ஆறாம் இடத்திற்கு அந்த குரு பகவானுடைய பார்வையானது விழுதுங்க. ஸோ இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் இந்த மீனத்தில் ராகு பகவானும் கும்பத்தில் சனியும், அதாவது கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஆண்டுகோள்கள். இந்த இந்த ஆண்டினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஸோ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய குரு பயிற்சியானது எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். நவகிரகங்களிலே முதல் கடவுள் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான். ஸோ எல்லா விஷயத்தையுமே தெளிவாக செய்யக்கூடியவர்கள், பிடிவாத குணத்தை கூடவே வச்சிட்டு இருக்கிறவங்க, தான் செய்யக்கூடிய வேலையை எப்பவுமே பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது செஞ்சு முடிக்கக்கூடிய, பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமையை வாய்ந்தவர், நிர்வாக திறமை கொண்டவர்கள். தான் ஒரு விஷயத்தை நாலு பேர் இருக்கிற இடத்துல பேசுனாங்க அப்படின்னா இவருக்கு வந்து அந்த இடத்துல எப்பவுமே மதிப்பும் மரியாதையும் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. கரெக்டாக பேசுவார், தெளிவாக பேசுவாருங்க. இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு வந்து புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு, தன்னுடைய புத்தியை கேட்டவங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, நிறைய பேர்த்துக்கு வந்து நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா தான் இழத்த, அதாவது தான் இழந்த இழப்புகள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எல்லையே இல்லைங்க. எல்லா விதத்துலேயும் தேவையில்லாத கஷ்டங்கள் அப்படிங்கிறது, சமுதாயத்தில் தனக்குன்னு இருந்த மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாமே சரியக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருச்சுங்க. உங்ககிட்ட ஐடியா கேட்டவங்கெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு ஐடியா சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை, உங்கள் வார்த்தையை கேட்டவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்க, ஆனால் நீங்கள் இன்னும் அதே இடத்துல தான் இருக்கீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. உங்களை பார்த்து பேசுறதுக்கு தகுதியே இல்லாத நபர்கள்லாம் உங்களை பார்த்து கேவலமாக பேசக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் மாறிடுச்சு. தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய அளவு, அந்த கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருச்சுங்க.
நீங்கள் கேட்டால் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன நபர்கள் இன்றைக்கி இவர் பணம் கேட்டாருன்னா திரும்ப கொடுப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சுங்க. இருக்கக்கூடிய மதிப்பு போச்சு, மரியாதை போச்சுங்க, அந்தஸ்து கௌரவம் எல்லாத்துக்கும் தேவையில்லாத ஒரு பங்கம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த நிலை எனக்கு எப்போ தான் மாறும், இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்போ தான் வெளியே வருவேன், நான் என்னோட பழைய வாழ்க்கைக்கு திரும்ப போக முடியாதா, என்னோட வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் நடக்காதா, இந்த சூழ்நிலையை நான் எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை கரெக்டாக நான் பயன்படுத்திக்குவேன், அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இழந்த இழப்புகள் எல்லாத்தையுமே திரும்ப கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சியானது நல்ல ஒரு வாய்ப்பளிக்க போகுதுங்க. கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுது. நீங்கள் இதுவரைக்கும் சந்தித்த இழப்புகளிலிருந்து வெளியே வரத்துக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல தருணமாக இருக்க போது இந்த குரு பயிற்சி பலன் அப்படிங்கிறது. ஸோ இந்த பத்தாம் இடத்துல தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதனுடைய பார்வையை நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடத்துல படுதுங்க. இதுவரைக்கும் தொழிலில் இருந்து வந்த துரோகிகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகிறாங்க. எப்படின்னா, ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து எந்தெந்த விதத்தில் நீங்கள் ஒன்று எல்லாம் ஆக்டிவாக இருப்பீங்க, இதை எப்படியாவது செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை லாக் பண்ணணும், உங்களை வந்து நஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மறைமுகமான சில எதிரிகள் மூலமாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துகிட்டே இருந்திருக்கும். உங்களை தொழிலில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வளர விடாமல் தடுத்துட்டு இருந்த நபர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாக போகுது. அதே போலங்க உங்களுடைய ராசிக்கு இந்த இரண்டாம் இடத்துல, அதாவது ரெண்டு நாலு ஆறு இந்த குடும்பம் தனம் கல்வி ஸ்தானத்தில் அந்த வாக்கு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இதுவரைக்கும் அந்த தொழிலில் துவங்கிறதுக்கான முதலீடுகள் கிடைக்கிறதுலேயே சில தடைகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குங்க. அந்த தடைகளானது விலக போகுது. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை திடீர் தன வரவுகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கரெக்டான நேரத்தில் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கண்டிப்பாக இந்த தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா இதில் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் நல்ல ஒரு பலனை கொடுக்க போதுங்க. ஒரு பிஸ்னஸ் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும், உங்களை விட்டு விலகி போன எதிரிகள் நண்பர்கள் எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களுடைய அந்தஸ்தை உங்கள் கூட வந்து சேர்க்கையை வச்சுக்கணும், உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. கண்டிப்பாக இந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஒரு லாபகரமான சூழ்நிலையை கொண்டு போகிறதுக்கான இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்துலேருந்து இந்த குரு உங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறாருங்க. அதே போல் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது இல்லைங்களா? பணமே எனக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கல, இந்த பிஸ்னஸுக்கு நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த வேலையில் இருக்குங்க, வேலையில் ரொம்ப வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு நிர்வாக திறமையெல்லாம் இருக்குங்க, நான் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் என்னோடய ஒர்க்குக்கு இந்த இடத்துல போதுமான மரியாதை இல்லை, ஒரு பதவி உயர்வு இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லைங்க, அதே போல் அந்த சம்பள உயர்வு அப்படிங்கிறதுல எதுவுமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு வாய்ப்பு அளிக்க போகிறாருங்க. ஸோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அதுக்கான பிரதிபலன் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கோட உங்களுடைய பதவி உயர்றதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரிங்க பதவி உயர்வு மட்டும் இல்லை, சம்பள உயர்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சேருங்க. ரொம்ப நாளாக டிரான்ஸ்ஃபருக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்க போதுங்க. என்னால் எல்லா விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் உங்களோட வேலையில் உங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உங்களுடைய பிஸ்னஸ், அதாவது உங்களுடைய வேலை விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். ஓகே, உங்களை வந்து இந்த இது வரைக்குமே நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. இந்த ரெண்டாம் இடத்துல பார்வை, குருவுடைய பார்வை படுறதுனால தனம் சார்ந்த சில விஷயங்களுக்கு நல்ல ஒரு யோகமும் பதவி உயர்வுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த சில தடைகள். ஓகேங்க, ரொம்ப வருஷமாக இந்த திருமண யோகம் இருக்கா, எனக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது இந்த கலசர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக ஒரு யோக காலமாக. இது வரைக்குமே வந்து சனி அதே இடத்துல தாங்க இருக்கார், ஆனால் எனக்கு வந்து இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது எனக்கு இல்லாமல் இருக்குது, இது எப்போ தான் மாறும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சியும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பளிக்க போகுதுங்க. இது வரைக்கும் இருந்து வந்த திருமணத்திற்குண்டான தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ அந்த குழந்தை பாக்கியத்திற்குண்டான சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுதுங்க. இது ஒரு யோக காலமாகவே கண்டிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுங்க. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க, அந்த வீடு கரெக்டான நேரத்தில் கட்டியே முடிக்க முடியலைங்க, பணம் நிறைய விஷயத்தில் வருதுங்க, ஆனால் அந்த பணம் என் கையில் நிற்கவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு விதத்தில் வேறு விதத்தில் செலவாயிருக்கு, நான் கொடுத்த இடத்துல என்னோடய பணங்கள் அப்படிங்கிறது திரும்ப வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க போதுங்க. ரொம்ப வருஷமாக அந்த வீடு கட்டி முடிக்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. ஒரு வீட்டை கட்டி முடித்து அந்த வீட்டுக்கு இந்த வருஷத்தில் அந்த குரு பயிற்சி காலத்திலேயே வந்து கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கான நல்ல ஒரு யோக காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நாள் அந்த வீடு கட்டி முடிக்க முடியல, வர பணமெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் செலவாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கொடுத்து வச்ச இடத்துல இருந்தும் சரிங்க, பேங்க் மூலமாகவும் சரி, இல்லை உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய தனம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குடும்பம் தனஸ்தானத்தில் இந்த குருவுடைய பார்வைப்படுறதுனால நீண்ட நாட்களாக இருந்து வந்த தன தட்டுப்பாடு, பண வரவு தடைப்பட்டிருந்தது இல்லைங்களா, அது கண்டிப்பாக கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு வருங்க. இந்த மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய வீட்டு வேலையை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. இந்த வருஷத்துலேயே அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செஞ்சு அந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அதே போல் சொத்துக்களை வாங்குவதற்கான யோகம், விற்கிறதுக்கான யோகம் இருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல யோக காலம். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்து வந்த சொத்துக்களை விற்பனை விற்பனை செய்யறதுக்கான சில வாய்ப்புகளும், ஒரு புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான சில யோக காலமாக இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த ஐந்தாம் இடத்துல குருவுடைய பார்வை அப்படிங்கிறதும் இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த ரெண்டு நாலு ஆறு ஆகிய மூன்று இடங்களில் படும்பொழுது இந்த புத்திரர் சம்பந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகுங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கும், எனக்கும் மிஸ்ஸஸுக்கும் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்கு. கணவன் மனைவிக்குடியே ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் வந்து எரிஞ்செரிஞ்சு விழுறாருங்க எங்கள் வீட்டுக்காரர், எங்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காரு, சிம்ம ராசிக்காரர்னால என்னமோ தெரியல, எப்போ பாரு என்கிட்ட எங்கள் எங்கிட்ட வந்து கோபமாகவே நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது உருவாகும். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதியினர் கண்டிப்பாக ஒன்று சேர்றதுக்கான ஒரு யோக காலமாக இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த கடன் சார்ந்த சில விஷயங்கள் அப்படிங்கிறது, கடன் வந்து ஒரு சூழ்நிலைக்காக கடன் வாங்கிட்டேங்க, அந்த கடனை எப்படியாவது அடைச்சிடலாம், ஏன்னா நம்மக்கிட்ட கடன் கொடுத்தவங்களாம் நம்ம கண்டிப்பாக திரும்ப கொடுத்துருவோம்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு என்னோடய சூழ்நிலைகள் ரொம்ப கேவலமாக போயிடுச்சுங்க. ரொம்ப அந்த பணத்தை என்னால் திரும்ப கட்டவே முடியல, வாங்கின இடத்துலையும் கொடுக்க வாங்க, அதாவது வரவு செலவுல தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. என் மேலே அவங்க வச்சுட்டு இருந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. இந்த நிலையை வந்து எப்போ தான் மாறும், இந்த கடனை அடைக்கிறதுக்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு, அதாவது ஒரு இடத்துல வாங்கியாவது இன்னொரு இடத்துல இந்த பணத்தை கட்டணும் அப்படின்னு யோசிக்கிறேன். இல்லை அட்லீஸ்ட் ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்றாவது அந்த ப்ராப்பர்ட்டியை அந்த அந்த வர பணத்தை எடுத்து அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கா, அது நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் இந்த குடும்பம் தனஸ்தானத்தில் படுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சொத்துக்களை வித்தாவது ஒரு சில இடத்துல நீங்கள் கட்ட வேண்டிய பணத்தை கட்டுவீங்க. உங்களுக்கு வாங்கின கடன், அதாவது நீங்கள் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கான சில யோக காலமாக இந்த குரு பயிற்சி காலம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக குறைய போகுது. குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வருங்க. நீண்ட நாட்களாக உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாகவே பேசிக்கல, எங்களுக்கு தேவையில்லாமல் எல்லாமே சங்கடமாக இருக்குது, சண்டை அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, யார் கூடயும் யாரும் சரியாக பேசிக்கிறது இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு குரு பயிற்சி காலம் உங்களுக்கு நல்ல யோக காலமாக இருக்க போது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலக போகுது. விவசாயம் சார்ந்த சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குங்க. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த எட்டாம் இடத்துல ராகு பகவான் அப்படிங்கிறத சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல் இந்த ஆறாம் இடத்துல குருவுடைய பார்வை, குருவுடைய பார்வை இந்த ஆறாம் இடத்துல பரும் படும் பொழுதுங்க உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகும். அதே போல் இந்த எட்டாம் இடத்துல ராகுவுடைய சஞ்சாரம் கண்டிப்பாக உடலில் சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான யோ வழிகளும் இருக்குங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு தேவையில்லாத உடல் பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும். அறுவை சிகிச்சை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல் நரம்பு மண்டலங்களுக்கு உண்டான பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கரெக்டான நேரத்தில் அந்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எடுத்துக்கணும். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரக்கூடிய குரு பயிற்சி காலத்தில் குரு பகவானுடைய வழிபாடுங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு வாட்டி நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதுனால இந்த வரக்கூடிய இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போகுது. அதிர்ஷ்ட காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போகுது. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதுலையும் குரு பகவானை வழிபாடு பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது விலக போகுது. கடன் தீர்ந்து குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது உருவாக போகுதுங்க. தொழிலிலும் வேலையிலும் ஒரு நல்ல முன்னேற்றம், திருமண தடை விலகி புத்திர பாகியங்கள் ஏற்படுவதற்கான எல்லா சூழ்நிலைகளும், ஒரு வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்வதற்கான எல்லா சூழ்நிலைகளும் இந்த குரு பயிற்சியானது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் பண்ணுங்கன்னா, ஏன் வீடு வேலை கண்டு கரெக்டாக கட்டி முடிக்க முடியல, திருமண யோகம் நமக்கு ஏன் இல்லை, கடனை ஏன் கரெக்டான நேரத்தில் அடைக்க முடியல, வேலையை ஏன் கரெக்டாக செய்யவே முடியல, தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டாற்போல் சில முயற்சி எடுத்திங்கன்னா இந்த எல்லா விதத்துலையும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தேடித்தருங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா ஜாதகத்தை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.